புழலிலே நூறு ஏக்கரில் சிறை வளாகம் கட்டுவோம் என்ற இடத்திலே தோற்று போனார்கள். ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி விட்டார்கள். எந்த நாட்டிலே நூலகத்தில் கூட்டம் அதிகரிக்கிறதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகம். சாராய கடைக்கு இல்லாத பழச்சாற்று கடையிலே எங்கே கூட்டம் கூடுகிறதோ அது ஆரோக்கியமான சமூகம். எந்த இடத்திலே சிறையில் கூட்டம் குறைந்து மருத்துவமனையில் கூட்டம் குறைகிறதோ அது ஒழுக்கமான சமூகம், உடல் நலமுற்ற ஆரோக்கியமான சமூகம் என்று பொருள். ஆனால் மருத்துவமனையிலே எச்சி துப்பினால் எந்த நோயாளி தலையிலாது விழும், கோர்ட்டு வாசலில் நின்று துப்பினால் எந்த குற்றவாளி தலையாவது விழும். அவ்வளவு கூட்டங்கள் கூடுகிறது என்றால் இது குற்ற சமூகம். எதை நோக்கி போகிறது என்று நீ வார். இவர்கள் தோற்று போனவர்கள். ஒரு நல்ல நாட்டை நல்ல குடிகளை படைக்க தவறியவர்கள். இவர்களுக்கு தெரியாதா? மலையை இவர்களால் உருவாக்க முடியாது. இயற்கையின் அரும்பெரும் கொடை அது பூமி தாயின் மார்பு என்று இவர்களுக்கு தெரியாதா? மணலை வித்தால் மறுபடி உருவாக்க முடியாது என்று தெரியாதா? மணல் இல்லாமல் எப்படி வீடு கட்டுவாய் seeman என்று அறிவார்ந்த கேள்வி எழுப்புகிற பெருமக்களே, அன்னை தமிழ் சமூகத்தில் தமிழ்நாட்டு குடிகளின் மக்களின் தே மணல் தேவைக்கு மட்டும்தான் மணல் அள்ளப்பட்டதா? இல்லை. அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்துக்கொண்டு வித்தீர்கள். அந்நிய தேசங்களுக்கு, அரபு நாடுகளுக்கெல்லாம் கப்பலில் ஏற்றிக்கொண்டு காசு சம்பாதித்து வித்தீர்கள் வித்தீர்கள். ஐநூறு ஆண்டுகளுக்கு போக வேண்டிய மணலை இருபத்தைந்து ஆண்டுகளிலே விற்று முடித்து விட்டீர்கள். மணல் தீர்ந்த பிறகே மலையை கைவித்து விட்டீர்கள். எம் சாண்ட் என்று, மலை மணல் என்று தோற்று போனீர்கள். நீங்கள் சொந்த நாட்டு குடிகளுக்கு துரோகம் செய்து விட்டீர்கள். அவன் சொல்றான்ல, அதிகாரத்தில் இருப்பவனே உன் வளத்தை திருடி விற்க தயாராகிவிட்டான் என்றால் அப்படிப்பட்ட ஆட்சியாளன் உனக்கு அமைந்திருப்பானேயானால் நீ சபிக்கப்பட்டவனடா, நீ சபிக்கப்பட்டவன் என்கிறான். டாஸ்மார்க் அரசு விற்கிதே, அருமை உடன் பிறந்தவனே, தம்பி தங்கைகளே, இந்த ஆத்து மணலை அரசு மூணு அடி அல்லணும்னு சட்டம் போட்டுச்சு. அந்த மூணு அடிக்கு அள்ளி ஒரு இடத்தில் வைத்து நாட்டு குடிகளுக்கு மணல் தேவைக்கு அதை வித்திருந்தால் எவ்வளவு நியாயமா இருக்கும். நீ தனியார் கொடுத்தவனை இரும்பு கை கொண்டு பொக்களை நிந்திரத்தை வச்சு முப்பது அடிக்கு அள்ளிட்டானே. ஏரியை விட்டு குளத்தை வெட்டினவன் ஆத்துக்குள்ள குளத்தையும் ஏரியை வெட்டிட்டு போயிட்டானே. சொல்லு, ஆத்துக்குள்ள மரம் முளைத்து நீ பார்த்திருக்கிறாயா? இரு கரையிலும் நாணல் புல்லுதான் முளைக்கும். ஆனால் இன்றைக்கு ஆற்றுக்கு நடுவாலே மரங்கள் முளைத்தது காரணம் மணலை அள்ளிவிட்டு மண் வந்து விட்டது, முளைத்திட்டது. எந்த இடத்தில் இவர்கள் உனக்கு உரிமையை வைத்திருக்கிறார்கள் சொல்லு? என்ன உரிமை வைத்திருக்கிறார்கள்? இவர்கள் தோற்று போனவர்கள், இவர்கள் இறந்து போனவர்கள். சும்மா ஆக்சிஜனை வச்சு உயிரோடு இருக்கிற மாதிரி வச்சு பில்லை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட. அவங்க செத்து போயிட்டாங்க பல ஆண்டுக்கு முன்னாடி.
சும்மா அதிகாரத்தில் இருக்கனால நாங்கள்லாம் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லாட்சி. ஒரே ஒரு கேள்வி தாங்க. எங்கள் தாத்தன் ஒருத்தர் இருந்தான், அவன் படிக்கல. சுந்தரம்னு ஒரு இயக்குனர். அவர்கிட்ட போய் ஐயா ஆ சொல்லுண்ணே, நம்ம நம்ம ஆட்சியில் இருந்த சாதனைகள் எல்லாம் ஐயா ஒரு படமாக எடுத்து இந்த தேட்டர் எல்லாம் நியூஸ்கள் மாதிரி ஓட்டலாம் ஐயா அப்படின்னு. சரி, என்ன செஞ்சிருக்கா சாதனை? ஐயா நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோமையா, ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா. சரி, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா. அப்புறம் நிறைய அணைகளை கட்டியிருக்கோம்யா. அப்புறம் கேட்டுக்கிட்டே வராரு. அவர் கேட்குறாரு, சரி பள்ளிக்கூடம் கட்டியிருக்கான், பிள்ளைகள்லாம் போய் படிக்குது இல்லை? ஆமாம் படிக்குது. அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், சனமெல்லாம் நடக்குதுல்ல? ஆமாம் நடக்குது. அணை கட்டியிருக்கான், விவசாயம் எல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல? பயன்படுத்துகிறாங்கல்ல. அதான் தெரியுது, அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்டுற? அதான் தெரியுதே, பிள்ளை படிக்குது, பிள்ளைக்கு தெரியுது, இப்போ தாத்தால பிள்ளைக்கு தெரியுது, சனம் போகுது, போட்டது யாருன்னு தெரியும், தெரியுது, அணையை கட்டினது யாருன்னு தெரியுது, அது விவசாயி பயன்படுத்துகிறான்னு தெரியுது. இதுக்கு என்ன படம் போட்டு காட்டுற? உங்களுக்கு தெரியுமா, எங்கள் ஊர் பாத்திபனூர்னு ஒரு ஊர், எனக்கு பக்கத்து ஊர், அதில் ஒரு அணை கட்டுனவன் அவன். கடைசி அந்த அணைகளுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சாங்க பாருங்க, ஒரு ஐம்பது ஆண்டு கழிச்சோன்னே அதில் இவங்க பேர் எழுதிட்டாங்க. அணையை கட்டினவன் காமராஜன் பேர் எழுதி போடல, வெள்ளை அடிச்சு விட்டாங்க பாருங்க, இவங்க பேரை மொக்க மொக்க எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதுனது கருணாநிதினு ஒரு தலைமுறை நம்புதில்ல. சிரிக்கிறா. தொலைக்காட்சியிலே ஒரு மாணவி சொல்லுது, இந்த குறளை ஐயா கலைஞர் அவர்கள் இந்த குறளில் சொன்னது போலங்குது. அதிலே நம்ம கள்ளச்சாராயம் குடிச்சு வச்சிருக்கலாம், அதுக்கே அந்த நேரம் நமக்கு கிடைக்கல. இவங்களை என்ன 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 செய்யலான்ற நீ? எது ஒன்றும் புதுசாக செஞ்சாங்க. வள்ளுவருக்கு குறளோவியம் எழுதி குறளோவியம் தந்த கலைஞரே, தொல்காப்பியம் தொல்காப்பியம் தந்த கலைஞரே. அவன் மார்க்சியங்காரிக்கு எழுதின தாயை கலைஞரின் தாயின்னு இவர் எழுதிட்டு இந்த மார்க்சியங்காரிக்கே மறந்துட்டாங்க, கலைஞரின் தாய். ஐயோ ஐயோ, இது ஒரு கூட்டம். அது ஒரு தவறு நடந்துருச்சு. நான் உங்களோட பிறந்தது, நீங்கள் எங்களோட என்னோட பிறந்தது, இது ரெண்டுல ஏதோ ஒன்று தவறு, பெரிய தவறு. விட்டுட்டு போகவும் முடியல. சரி என்ன பண்ணுறது, கூட பிறந்துட்டு துயரத்துக்கு போராடிட்டா சாபம்னு போராடிட்டு கிடக்கிறேன். போட்டா போடு, போடலைன்னா போ. நீ உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டில் விடியும், உன் வீட்டில் உன் வீட்டில் உன் வீடு இருட்டாத்தான் கிடக்கும். அறுபது ஆண்டுகளை ஆட்சி செஞ்சு நம்ம ஆத்தாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சது சாதனைன்னு பேசுகிறான். தோற்று போனார்கள்டா இவர்கள், தோற்று போனார்கள். ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்.
முப்பது ரூபா சம்பாதிக்க வக்கில்லாத நிலையில நாத்தாவை வச்சவன் வேண்டா. எவன் ஒரு இட்லி ஐம்பது ரூபாடா, முப்பது ரூபாய்க்கு வச்சு இதே ஆடாதுங்கிறது முட்டா பயலு. ஐயோ, அவன் தான் சொல்கிறான்டா ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாங்கன்னு. நானூறுரூவாய் ஆகுதுங்க ஒரு குவார்டர் குடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஐநூறுரூவா தாங்க கூலி. நூறுரூவாயை வீட்டுக்கு கொண்டாந்து புள்ள குட்டியில் எப்படி காப்பாற்றுறதுங்க? இதுனா அறுபது ரூபாங்க, ரெண்டு பொட்டலம் பிடிச்சா கூட நூற்றி இருபது, மீதி முந்நூறுரூவாயை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்றோமுங்க. அதனால தாங்க அது கருமத்தை குடித்தோம்னு பேசுகிறேன். தோற்று போனார்களடா தம்பி தங்கச்சி, தோற்று போனவர்கள் இவர்கள். தெருவில் அவர்கள் போகும்போது ஏளனமா, ஐயோ ஏன்டா வெக்கமில்லாமல் நீங்களும் வேட்டி சட்டை கட்டி தெருவில் திரிகிறீங்க அப்படி ஏளனமா அப்படியே. ஆ இவங்களே சாகாம இன்னும் திரியிறாங்க, மானம் கட்டு வெக்கம் கட்டு. நம்ம எதுக்குடா, நம்ம எங்கடா தோற்றம்? சொன்ன சொல்ல மாறலடி, எவனோடும் சேர்க்க இல்லை, தனிச்சு போட்டி. எத்தனை கோடி பேரமே பரல, நான் தெருக்கோடியில் கூட நிற்கிறேன், உன் கோடி எனக்கு வேண்டாம். ஓட்டு போட்டா போடு, போடலைன்னா போ. சாதி பார்த்துக்க, எனக்கு போடாத. சாதி பார்த்து போடாத. சாதி பார்க்காம என் தங்கச்சி தமிழச்சின்னா போடு. அவளை சாதி பார்த்து நீ படையாச்சி வன்னியர்னு போட்டா போட்டாத, உன் ஓட்டு எனக்கு என் தங்கச்சிங்க தீட்டு போட்டுறாத. நீ மீதி ரெண்டு பேரும் படையாச்சின்னா அவனுக்கே போட்டுரு, எங்களை விட்டுரு. அந்த வாடையே வேணாம்னு தான் நாங்கள் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ படையாச்சி கூட்டம் போட்டு பறையர் போவியா, பறையர் கூட்டம் போட்டு படையாச்சி போவியா? ஆனால் உன் மகன் போட்டு படையாச்சியும் பறையாச்சியும் பக்கத்தில் பக்கத்து உட்காந்துருக்கான். இதான்டா புரட்சி. தமிழன்ல ஒருத்தனை நீ பொதுத்தலைவனாக விட்டிருக்கியா? அரை நூற்றாண்டுகள்ல எங்க ஐயா வந்தா என்ன சாதி கட்ட, எங்க அண்ணன் திருமா வந்தா என்ன சாதி கட்ட, கார்த்திக் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, கொங்கு ஈஸ்வரன் வந்தா என்ன சாதின்னு கேட்ட, எங்க அப்பா ஓபிஎஸ் வந்தா என்ன, எவன் வந்தாலும் தமிழன் எவன் வந்தாலும் சாதி கட்ட, தமிழன் இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமையேற்ற. இது உன் நோய். இந்த என்ன சாதி என்னன்னு கேட்ட நீ ஏன் கருணாநிதிட்ட கேட்கல, ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட கேட்கல? கேட்டிருந்தேன்னா அந்த இவ்வளவு இவ்வளவு பின்னடைஞ்சிருக்குமா சொல்லு? அவன் எவ்வளவு நுட்பமா திராவிட அரச அரசியல் செய்வான்னு உனக்கு தெரியுமா? எங்க ஐயா அன்புமணி வந்து விவசாயத்தை பத்தி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னு ஒரு கேள்வியை கேட்கிறாருங்க. நீங்க எல்லாம் நினைவில் இருக்குதோ இல்லையோ, நான் நினைவுபடுத்துறேன். கேள்வியை கேட்கிறார். யாருக்கு கேள்வி? கேள்வி யாரு கேட்டாருன்னு சொல்லு. ஸ்டாலினுக்கு. பதில் யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்? எம்ஆர்கே பன்னீர்செல்வம். டேய், கேள்வி உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லை தெரியலன்னு தெரியலன்னு சொல்லணும். அது ஏன் அவரை சொல்ல விடுற? ஏன்னா சொந்த ரத்தங்களுக்குள்ள மோதிக்க நான் திராவிடன் சேஃபாக இருந்துக்கிறேன்.
எப்படி? நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தியாசர பண்டிதத்தை பற்றி ஸ்டாலின் ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கன்னு கேட்குறேன் கோயம்புத்தூர்ல. இவங்க எங்கள் ஆராசா நல்லா பேசுவார் தெரியுமில்ல. டேய், அவர் பேசுவார்னு எனக்கும் தெரியும்டா, அவருக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? அது பேசு, பேசுப்பா பேசு. பார்த்து படிக்கையிலே பத்து பிள்ளைய விடுற நீங்க, எங்க அப்பா தான் எல்லாரையும் படிக்க வச்சாருன்னா உங்க அப்பா எங்களை படிக்க வச்சுட்டு உங்களையும் படிக்க வைக்கல சாமி, உங்களையும் படிக்க வைக்கல. ஏன் இதை சொல்றேன்? தோற்று போனவர்கள் அவர்கள், தோற்று போனவர்கள். பாலியல் பலாத்துக்காரன் சொல்ல தெரியல, பாலியல் பலகாரம் பேசிட்டு இருக்கிற உங்களை வச்சு நாங்கள் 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 என்ன அரசியல் மாறுதலை கொண்டு வரும். மாறுதல். சிங்காதி சிங்கம்னா நின்று அப்படி நின்று பேசணும். நான் இதை பண்ணியிருக்கேன். நான் வந்தேன், என் ஆட்சியில் இத்தனாயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதிலடைஞ்சு அரசு பள்ளியின் தரம் குன்றி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடத்தை மூடுறாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக்கை திறக்கிறாரு. அறிவை வளர்க்கும் அறிவு கருவறை மூடப்படுகிறது, சாராய கடைகள் திறக்கப்படுகிறது. ஆட்சியின் சாதனை திராவிட மாடல். நான் தரம் உயர்த்தினேன். அஞ்சு பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் வந்து படித்துக் கொண்டிருந்தார்கள் அரசு பள்ளியில், மூடுற நிலையில் இருந்தது. தரம் உயர்த்தி நூறு இருநூறு பிள்ளைகள் இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு அளவு கடந்த பாரு. ஃபின்லாந்துன்னு ஒரு நாடு, ஐஏஎஸ்க்கு மதிப்பு கிடையாது, ஐபிஎஸ்க்கு மதிப்பு கிடையாது, எவன் டாக்டருக்கு மதிப்பு கிடையாது. யாருக்கு மதிப்பு? ஆசிரியருக்கு தான். ஆசிரியர் இல்லாத ஏது ஐஏஎஸ், ஏது ஐபிஎஸ், ஏது மருத்துவர்? உன் தாயின் கருவறை பத்து மாசம்தான் சுமக்கிறது, உயிர் கருவறை. ஆனால் பள்ளி கல்லூரிகளில் உன்னை பதினெட்டு இருபது ஆண்டுகள் சுமக்கிறார்கள். அது அறிவு கருவறை. உன்னை சுமக்கிற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் எவ்வளவு போற்றுதற்குரியவர்கள். அவர்கள் வீதியில் வந்து நின்று போராடி விட்டார்கள், தோற்று போனார்கள் திராவிட ஆட்சியாளர்கள். அந்த ஆசிரியர்கள் கூட நின்று அவர்களோடு ஒருவனாக நின்று போராடிய இடத்தில் நாம் வென்றோம், அவர்கள் தோற்றார்கள். அற்ப தேர்தலில் தான் நாம் தோற்றிருக்கிறோமே ஒழிய கோட்பாட்டு கொள்கையில் நாம் வென்றவர்கள். அவர்கள் தேர்தலில் தான் வென்றிருக்கிறார்களே ஒழிய ஆட்சியில், நிர்வாகத்தில், கோட்பாட்டில், தத்துவத்தில் தோற்று போனவர்கள். அது வெறும் ஃபிளாப் கிடையாது, அட்டர் ஃபிளாப். நாங்கள் கேட்போம், சில படம் எப்படிடா இருக்கு அப்படின்னு. தேட்டருக்கு வந்திருக்கோம், படம் எப்படி இருக்கு அண்ணா, அது லேபிலே ஃப்ளாப் ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு. அதாவது இந்த படத்தை கழுவி பிரிண்ட் போடுறான்ல, அந்த இடத்துல அது ஃப்ளாப் ஆயிடுச்சுனேம்பாங்க.
இது மாதிரி இப்போ ஐந்தாண்டு கால ஆட்சி முதல்ல ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருக்கு. படம் பார்த்துட்டு வர்ற தம்பிகள்கிட்ட கேட்டோம்னா படம் எப்படின்னா இருக்குன்னு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா அப்படின்னு நீ என்ன கேட்ப? அப்போ செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததாடா, ரெண்டாவது பாதி நல்லா இருந்ததா அப்படின்னு ஆரோக்கியம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா, அப்போ ரெண்டாவது பாதி செகண்ட் ஹாஃப் அதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே தேவலாம்னா. இதுதான் இந்த திமுக ஆட்சி. இப்போ ரெண்டரை ஆண்டில் சிரிக்காத, ரெண்டரை ஆண்டில் நம்ம கேட்போம்ல, இந்த ரெண்டரை ஆண்டு அப்படின்னா ஓகேண்ணே பரவாயில்லண்ணே. அப்போ அடுத்த ரெண்டரை ஆண்டு அதுக்கு அந்த ரெண்டரை ஆண்டே பரவாயில்லண்ணே. அதில் சாராயம் குடிச்ச எண்பது பேர் தான் செத்தான், இப்போ ஆயிரக்கணக்காக சாகுறாங்கண்ணே, அதுக்கு அதே பரவாயில்லண்ணே. இதில் எதிர்காலம் வேற, எப்படி இன் ஃபியூச்சர், எங்களின் எதிர்காலமே உனக்கு எதிர்காலம், எங்களின் இருண்ட காலமே, எங்களின் நாச காலமே, மோச காலமே. அட பாவிகளா, என்னத்தையாவது பண்ணி நியாயமாரே ஏதாவது பண்ணி விடுங்க நியாயமாரே. ஒரு ஓட்டை ஒரு ஓட்டை என் தங்கச்சிக்கு இந்த மைக் சின்னத்தில் போட்டு விடுங்க நியாயமாரே, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. இவங்க பாருங்க, இந்த ஒரு மா இந்த பதினஞ்சு நாளாக சாராய கடையை விட்டு வெளியில் வந்திருக்காங்களா பாருங்க. ஏன் சாராயம் வியாபாரம் குறைஞ்சிருக்கு? இதானே கேட்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல, ஆயிரம் ரூபா எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கா? நான் ஓட்டு கேட்டு போன இடத்துல, எப்பா தம்பி எனக்கெல்லாம் கொடுக்கலப்பா, உங்கள் அப்பா இறந்து போனார், ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் விதவை நான் இருக்கேன், எனக்கெல்லாம் ஆயிரம் ரூபா வந்தே சேரலப்பா, ஏதாவது பேசி வாங்கி கொடுப்பா. இந்த அளவுக்கு தான் இருக்குது. சென்னையில் தலைநகரில் மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட காவா இல்லை, அதை சரி செய்ய முடியல. அற்ப கொசுவை ஒழிக்க திட்டம் இல்லை. குப்பைகளை குப்பையிலிருந்தால் கொசு வருது, ஏன் நாடு குப்பை மேடாச்சு? அதை தடுக்க திட்டம் இல்லை. அற்ப பாலித்தீன் பிளாஸ்டிக்கை ஒழித்து மாற்றுக்கு வர துப்பு இல்லை. தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார்கள். வேற என்ன அவர்கள்ட்ட இருக்குது? என்ன இருக்குது? சில பாடல்களை நம்ம நினைக்கும் போது அப்படியே பொருந்தும். சில காலத்தில் சில காலத்தில் அப்படியே பொருந்தும். இது உன்னால் முடியும் தம்பியில் ஐயா நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள் போட்டு ஐயா புலமை பித்தன் அவர்கள் எழுதுனதுன்னு நினைக்கிறேன். இது அண்ணன் கமல் அவர்கள் படம். எங்கள் அண்ணன் தான் அளந்து ஊற்ற சொல்லிட்டு இருக்காப்பா, அளவா குடிங்க. அவர்தான். ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை. இங்க பாருங்க எப்படி போறாரு பாருங்க. சாராய கங்கை காயாதடா அப்படி பாடலாம்ல பாருங்க. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா, ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா, குடித்தவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை பாதையில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா.
டாஸ்மார்க் காசுலே தாண்டா பாஸ்மார்க் வாங்குது போடா, டாஸ்மார்க் காசிலே தாண்டா பாஸ்மார்க் வாங்குது போடா, மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யணும் உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும் தம்பி தம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே, உனக்கென ஓர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. அதுதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சாராய கங்கை ஒன்றும் காஞ்ச மாதிரி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சட்டசபையில் சாராயம் தான். இப்போ முடிஞ்சிருச்சா மொத்த பேரும் பாருங்க இந்த பக்கம் சரு புருன்னு அப்படி போயிட்டு இருப்பாங்க. என்னால் முடிஞ்சது இந்த vikravandi தொகுதி மக்களுக்கு. அவங்க பதினஞ்சாயிரம் நினச்சிருக்காங்க, நான் இருபதனாயிரமாவது கொடுக்க வச்சுட்டு தான் போவேன். ஆமாம் ஆமாம். இப்போ மூக்கு தீன்னு இருக்கான், தோடு தொங்கட்டான்லாம் உள்ளே வரும். ஆண்களுக்கு மோதிரம் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆமாம், எல்லாத்தையும் வாங்கிக்க, மானத்தோட மைக்கில் போட்டுரு. தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உடமையை இழந்தோம், உரிமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? விடியலுக்கில்லை நேரம், விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?
ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உடமையை இழந்தோம், உரிமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மறக்க மிதிக்கலாமா? இந்த பாட்டை இந்த பாட்டை நம்முடைய தலைவர் ஊமை விழிகள் அண்ணா ஆபாவாணன் எழுதி மனோஜ் குவையான் அவர்கள் இசையமைத்தது. மெட்டெல்லாம் நம்ம அண்ணன் போட்டது ஆபாவாணன்கிறவங்க. இந்த பாட்டை ஈழதாயகத்தில் நம்முடைய தலைவர் ஒரு தேசிய கீதம் போல பயன்படுத்தினார். எப்படி வருது பாருங்க. வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை நீ மிதிக்கலாமாடாங்கிறது. யுத்தங்கள் வரட்டும்டா, ரத்தம் சிந்தட்டும்டா, பாதை மாறலாமாடா. அது மாதிரி எத்தனை தோல்வி எது வரட்டும்டா, நம்ம கொள்கை மாறலாமாடா, கொள்கை சாகலாமாடா, போட்டும்டா. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தோற்று போய் அப்படியே கூட போவேன், எனக்கு ஒன்றும் இல்லை. என் தலைவன் எனக்கு சொன்னதுதான், நம் இனத்திற்கென்று வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுதான். அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் சோழ மண்ணை ஆண்டார்கள். கோயில் காட்டுது, கரிகாலன் கல்லணை சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை. சிலப்பதிகாரம் சொல்லுது, பாண்டி நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான்னு, வேற சான்று இல்லை. அப்ப தலைவர் என்ன சொல்றாரு? நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டுங்கிறார். தன்னலமற்று நல்ல அரசியலை மலரச் செய்ய, நல்ல ஆட்சியை உருவாக்க தமிழ் தேசிய பிள்ளைகள் தூய உள்ளத்தோடு போராடி செத்தார்கள் என்ற வரலாறாவது இந்த வனத்தில் வரட்டும். போட்டா போடு, போலன்னா போ, இதுக்கு மேல உன் விருப்பம். போட்டாச்சு போட்டாச்சு, உதயசூரியனுக்கு தான் போட்டாச்சே, பல ஆண்டு போட்டாச்சு, மாத்தி போடு. பருப்பு சாம்பாரே அம்மா ஒரு வாரம் வச்சா சாப்பிடுவியா? கோச்சிருப்பா மாட்டா? என்னம்மா அதே வைக்கிறாங்கன்னு அறுபது வருஷமா ஒரே சின்னத்துக்கு ஓட்டு போடுற உனக்கு வெக்கம் மானஞ்சூடு ஜொரணை ஒன்றும் கிடையாது. என்னத்தை கண்டுட்ட நீ? என்னத்தை கண்டுட்ட? மொத்த தமிழனும் ஒத்த குடும்பம் வாழ்றதுக்கு உழைச்சிட்டு கிடக்கிற நீ. கருணாநிதி ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு நீ உழைச்சிட்டு கிடக்கிற, ஓட்டு போட்டு கிடக்கிற, உனக்கு மானம் கெட்டு போய்.
ஒரு அஞ்சாண்டு உங்க பிள்ளைகள் கையில் ஆட்சியை கொடுத்து பாரு, பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரமா இல்லையான் பாரு, உலகத்தின் தலை சிறந்த நாடு அது மாறுன்னு பாரு. ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை இந்த நாட்டில் இருந்துச்சுன்னா நான் கள்ளச்சாராயம் குடிச்சு வச்சாரம் குடிச்சு சாகுறேன்டா இருக்கான்னு சொல்ற. ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை, ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு. நீ பசிங்கிற சொல், ஏழ்மை வறுமை இருக்கான்னு பாரு, ஒழிச்சிருவேன். ஏன்? நானே விவசாயம் செய்வேன், நானே ஆடு மாடு வளர்ப்பேன், நாட்டுக்கோழி வளர்ப்பேன், பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், தேனீக்கள் வளர்ப்பேன், மீன் வளர்ப்பேன், பானை நானே செய்வேன், நெசவு நானே செய்வேன், மீன் பிடிக்கிறதை நானே செய்வேன். படகு நான் வாங்கி கொடுத்தேன் மீனவனுக்கு, மீன் பிடிடான்னு. நான் வந்த பிறகு சிங்களனை தொற்ற சொல்றான் மீனவனை பார்க்குறேன். அவன் சோறு கொண்டு போகிறானோ பெட்ரோல் கொண்டு போகிறானோ, கையெறி குண்டு ஐம்பது, அதிநவீன ஆயுதங்கள், வெல் ட்ரைன்டு ட்ரைனிங் நானே கொடுப்பேன். ஓய்வற்ற மிலிட்ரி பல ஆள்கள் எங்கால் இருக்கான் கொடுப்பேன். நெய்தல் படைன்னு ஒன்று கட்டுவேன். படகுக்கு ரெண்டு வீரனை ஏற்றி விடுவேன். கூடி மீன் பிடிக்கிற எவனாவது வந்தால் தூக்குடா, நடு கடலில் தூக்குடா, இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் இஷ்யூவாக்கடா, சர்வதேச பிரச்சனையாக்கடா, நான் பார்த்துக்கிறேன், நீ அட்ரான்னு அடித்து தூக்கிடுவான். இன்னைக்கு எல்லை தாண்டி போன என் மீனவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு தூக்கில் போடுவேன்ற, தூக்கில் நான் வந்துட்டேன்னா ஒரு சிங்கள மாணவங்க படிச்சு இங்கே ஒரு த தொழில் நடத்தி போயிட முடியும்னு நினைக்கிறியா நீ? கஞ்சா வச்சிருந்தான், கொக்கைன்னு வச்சிருந்தான், அபின்னு வச்சிருந்தான், தூக்கி உள்ளே வச்சு வெளுத்து விட்டு விட்டுருவேன். நீ நினச்சிக்கிட்டு இருக்க நீ. இவங்க செய்ய மாட்டாங்க, இங்கே ரத்தம் செத்து போனவங்க. எங்கள் ஐயா பாரு எவ்வளோ மதிப்பிற்குரிய அரசு விற்கிற டாஸ்மார்க் சரக்கில் கிக்கு இல்லை அப்படின்னு. அதில் கொஞ்சம் எலி பேஸ்ட்டை சேர்த்து விடுங்க ஐயா, ஆ ஊமத்தங்காயை கொஞ்சம் சேர்த்து விடுங்க, கிக்கு நல்லா இருக்கும். இது எப்படி கிக்கு இல்லைன்னு எப்படி எங்கள் ஐயாவுக்கு தெரியுது? எப்படி தெரியுது? ஏன் கிக்கு இல்லாத சரக்கு விற்று மக்களை ஏமாத்திரி மக்காக்குறீங்க? கொஞ்சம் கிக்கோட வைக்கிங்க. இவங்களை என்னதான் செய்யலாம்னு சொல்லு நீ. டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சி போச்சுன்னு டிஸ்கஷன் செய்யுது. அரிசி நெல்லை கொள்முதல் செஞ்சு சேமிச்சு வைக்க கிடங்குல துப்பு கட்ட வயலுக்கு தெருவில் போட்டு மழையில் நனைஞ்சு முளைச்சு போகுது. அது என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களே வாங்கிக்கிறாங்க இந்த நெல்லை. எதுக்கு? சாராய ஆலைக்கு எடுத்துட்டு போறாங்க மூலப்பொருளா. அதுல இருந்து அந்த பீரு இந்த சாராயெல்லாம் தயாரிக்கிறாங்க. தம்பி, இவங்களை ஒழிக்காம நீ நல்ல அரசியலை உருவாக்க முடியாது, நல்ல ஆட்சியை மலர செய்ய முடியாது. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்க. நீ உன் கொள்கைக்கு எதிராக உன்னை பெத்த தாய் தந்தரே வந்தாலும் எதிரியாக தான் கருதணும். அதில் சித்தப்ப அந்த கட்சியில் இருக்கான், ஒன்றிய செயலாளர் இருக்கான், மாவட்ட செயலாளர் இருக்கான், மந்திரியாக இருக்கான், மயிரா இருக்கான், அதை பற்றி கவலை கிடையாது.
உனக்கும் வருகிற பின்னாடி வருகிற தலைமுறை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவங்களை ஒழிக்கணும். ஒழிக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரே ஒரு ஓட்டு மைக் சின்னத்தில் போடணும். மைக் சின்னத்தில் போடணும். இருபத்தி ஆறில் தூய தமிழர்களின் ஆட்சி, தமிழ் தேசிய ஆட்சி மலரணும். அதுக்கு என்ன பண்ணுவே தெரியாது. நீ வீட்டை வெல்லாம நாட்டை வெல்ல முடியாது, தெருவை வெல்லாம தேசத்தை வெல்ல முடியாது. தினம் பேசு, பார்க்கிறவனையெல்லாம் பேசு, நமக்கானவனா மாற்று, நெருப்பாய் மாறு. எதனோடு சேருதோ நெருப்பு தண்ணி எலும்புக்கு மாற்றும். அது மாதிரி நீ யாரோட சரியோ நமக்கானவனா மாற்று. பேசிக்கிட்டே இரு, சரியாயிருவான். இல்லைன்னா கூட்டத்துக்கு தள்ளிட்டு வா. வர்றேன்னா ஒரு குவார்டர் வாங்கிட்டு கூட கூட்டிகிட்டு வந்து உட்கார வை. உட்காரா, எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா என் தம்பி தங்கச்சிலாம் பேசுறது, எங்கள் அண்ணங்கெல்லாம் பேசுறது கொஞ்சம் கேளுறா அப்படின்னு கேட்டால் சரியாயிடுவான். சரியாயிருக்காங்கல்ல. எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு பெரியவங்கெல்லாம் நீ வந்ததுக்கு பிறகுதாண்டா தெரியுது நாங்கள்லாம் தமிழர்கள்னுன்ற. அப்படி எப்படி மா எப்படி ஏமாற்றி மூளையை கழுவி வச்சிருந்துருக்கான் பாருங்க. கொடுமை தான். மாறும். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடுங்கிற மார்க்ஸ். மாறும். நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை சொல்றான்ல, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. மாத்தணும். மாறுவோம், மாற்றுவோம், மாற்றும். என்னடா ஒரு மகன், ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் நாங்கள் கத்தி முப்பத்தாறு லட்சம் பேர் ஒரு ரூபா ஓட்டு காசு வாங்காம போட்டிருக்கான்னா இப்போ மாறலையா? இருபது நாள் தேதி தேதி அறிவிச்சு நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு சீட், இன்னைக்கு மை சின்னத்தை கொடுக்குறான் மைக்குன்னு. எண்பத்தாறாயிரம் பேர் ஏன் சின்னம்னு விவசாயி சுயேட்சைக்கு போட்டிருக்கான். அது நம்ம ஓட்டு தான். அப்போ முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டாயிருது. வரும் காலம் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் அல்ல, நமக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள். நமக்கான காலத்தை நாம் உருவாக்குவோம். நாம் மாறுவோம், மாற்றுவோம். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். ஒவ்வொரு தம்பியும் போ பத்து ஓட்டு எப்படியாவது அக்கா அபிநயா பொன்னிவளவனுக்கு நம்ம பெற்றுக் கொடுக்கணும்னு உறுதியோட. ஒவ்வொரு தங்கச்சியும் பத்து ஓட்டு. ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும். இது கோட்பாடு. இதை வச்சுக்கிட்டு வேலை செய். இருபத்தி ஆறுலையும் இதே தொகுதியில் என் தங்கச்சி அபிநயா தான் நிறுத்துவேன். எப்படி நான் வெள்ள வச்சு தான் தீருவேன். எத்தனை கூட்டணி சீட்டணி நோட்டணி கொண்டு வா, நான் வென்று தான் தீருவேன்.
இப்ப பாரு என்ன ஆட்டம், இந்த ரெண்டு ஆட்டம் ஆண்டு ஆடுறோம்னு பாரு, ஆடி வருவோம் பாரு. ஐயனார் கற்பனைசாமி ஆட்டத்தை விட பெருசாக ஆடுவோம் பார்த்துரு. உங்கள் பிள்ளைகளை வெல்ல வைத்து எதிர்கால தலைமுறைக்கு நல்ல வாழ்க்கையை அளிக்கிறதுக்கு பாடுபடுங்க. ஒன்றும் செய்ய வேணாம், ஒரே ஒரு ஓட்டு மைக் சின்னத்தில் போட்டு நாட்டை மக்களையும் காப்பாற்றுற வேலையை பாருங்க. நல்ல அரசியல் மலர, நல்ல ஆட்சி மலர என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் உயிரினும் இனிய என் உறவுகளே, எனதன்பு தம்பி தங்கைகளே, புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். தங்கச்சி நாளைக்கு.